ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்கணும்னா, Pooja Bumper Lottery இந்த 2025இல் நமக்கு வந்து என்றைக்கு வந்து ரிசல்ட்டு வரப்போகுது, எப்படி வந்து இந்த அமௌண்ட் வந்து 12 கோடி வந்து எப்படி வந்து கொடுக்குறாங்க, அதுக்கான Tax வந்து எவ்வளோ வரும், எவ்வளோ அமௌண்ட் வந்து நமக்கு வந்து கிடைக்கும், 12 கோடியுமே அப்படியே கிடைக்குமா அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். இந்த லாட்ரி வந்து நமக்கு ஸ்டார்ட் ரிசல்ட்டு தேதி வந்து நமக்கு வந்து கீழே மென்ஷன் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பூஜா பம்பர் லாட்ரியோட குலுக்கல் நம்பர் 106. அதாவது இந்த நம்பர் வந்து பார்த்தோம்னா இந்த வருஷத்துக்கான குலுக்கல் நம்பர். ஒவ்வொரு வருஷத்துக்கும் நமக்கு வந்து இந்த லாட்ரி வரும். 12 கோடி ஃபஸ்ட்டு ப்ரைஸு. இதுக்கான ஃபுல் ப்ரைஸு இதுதான். இந்த இதோட நமக்கு 12 கோடிக்கான டிக்கெட்டோட இதுதான். இதில் வந்து பார்த்தோம்னா டேட் ஆஃப் ட்ராவ் நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, இதில் 22/11/2025, அதாவது 2 மணிக்கு வந்து நமக்கு வந்து ரிசல்ட்டு வரும் சொல்லியிருக்காங்க. இதனோட எல்லா டீட்டெயிலுமே இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்துக்கோங்க. டேரெக்டாக கேரளா ஸ்டேட் லாட்ரி அவங்க அப்ரூவோடு தான் இந்த லாட்ரி வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த லாட்ரி பொறுத்தவரையிலும் நமக்கு கீழே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். இந்த பூஜா பம்பர் 2025க்கான கவர்மெண்ட் அப்ரூவோட இந்த லாட்ரி வந்து நடக்கும். இதில் பார்த்தோம்னா டிக்கெட் டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ lottery Pooja bumper 2025 draw number 106 குழுக்கள். இந்த 106னால் நமக்கு ஒரிஜினலாக இந்த வருஷம் நடக்கக்கூடிய ஒரு டிக்கெட்டை நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். டிக்கெட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா இன்க்ளூடிங் வந்து பார்த்தோம்னா ஜிஎஸ்டியோட 300 ரூபா வந்து இந்த டிக்கெட்டோட வேல்யூ நடக்கும். இது வந்து டைரெக்டாக நம்ம வந்து கேரளாவில் போய் வாங்கினோம்னா இது வந்து நம்ம வந்து அப்ரூவான ஒரு இதாக நம்ம வந்து வச்சுக்கலாம். ஏன்னா இங்கே வந்து நமக்கு ஃபேக்கான ஒரு இதை வந்து கொடுத்துட்டு நமக்கு ப்ரைஸ்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க, ஏமாற்றியும் இது பண்ணிடுவாங்க. அதனால நம்ம வந்து டைரெக்டாக கேரளாவில் வாங்கினோம்னா சேஃபான ஒரு இதுன்னு சொல்லலாம். அதோட ஏஜென்ட்டெல்லாம் நல்லா தெளிவாக பார்த்துக்கிட்டு இந்த இது வாங்கிக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம டேரெக்டாக நமக்கு வந்து இப்போ அந்த நம்பர் வந்துருச்சு, ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து வந்துருச்சானே நமக்கு விழுந்துருச்சுன்னா நம்ம டேரெக்டாக வந்து அங்கேயே போய் நம்ம வாங்கிக்க முடியும். கேரளாவில் டேரெக்டாக நம்ம வந்து போய் வாங்கிக்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டல் டிக்கெட் 45 லட்சம் வந்து டோட்டல் வருது. ட்ராவ் டேட் வந்து சாட்டர்டே சனிக்கிழமை 2 மணிக்கு வந்து ரிசல்ட் வந்து நமக்கு வந்து விடுவாங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸு 12 கோடி வந்து நமக்கு வந்து இதாகுது. பூஜா பம்பருக்கான ரிசல்ட்டு நமக்கு அன்றைக்கி தான் வரப்போகுது. அதன் பிறகு பார்த்தோம்னா இந்த ப்ரைஸ் வேல்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ரைஸ் வேல்யூ வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து 12 கோடி. இந்த 12 கோடி வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து நமக்கு விழுகுது. அதே போல் ரெண்டாவது ப்ரைஸு 1 கோடி, மூணாவது ப்ரைஸு நமக்கு 5 லட்சம், மூன்றாவது பரிசு 5 லட்சம், நாலாவது ப்ரைஸு 3 லட்சம், ஐந்தாவது ப்ரைஸு 2 லட்சம், ஆறாவது ப்ரைஸு 5 லட்சம், ஏழாவது ப்ரைஸு 1 லட்சம், எட்டாவது ப்ரைஸு 500 ரூபா, ஒன்பதாவது ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா இது வந்து 300 ரூபா. இதில் வந்து எத்தனை பேர் கொடுப்பாங்கன்னு பார்த்தோம்னா இந்த 500 ரூபா வந்து 270 பேருக்கு, 1000 ரூபா 144 பேருக்கு, 18 பேருக்கு நமக்கு 5000 வந்து வருது. இந்த மாதிரி நமக்கு வந்து ஒவ்வொரு இதுவும் நமக்கு அதிலே இது பண்ணிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஆஃப் நம்பர் இந்த இதில் 1 கோடி வந்து 5 பேருக்கு வந்து விழுக்கும். 12 கோடி வந்து பார்த்தோம்னா ஒரு பேர் நம்பருக்கு. இந்த இதில் வந்து நம்பர் ஆஃப் இதில் போட்டிருக்கவங்களுக்கு அப்படியே வந்து அத்தனை பேருக்கு விழுகும். அதே போல் வந்து இதில் எல்லா இதுவுமே நம்ம கமிஷன் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. இதில் டோட்டல் வந்து பார்த்தோம்னா இவ்வளோ அமௌண்ட்டு வந்து நமக்கு வந்து 38,52,60,000 வந்து டோட்டல் வந்து அமௌண்ட் வந்து இந்த பூஜா பம்பருக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நடக்குது. இதில் வந்து 40% ஜிஎஸ்டி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து 30% வந்து கவர்மெண்ட் ஜிஎஸ்டி வந்து நமக்கு வந்து பிடிப்பாங்க. இப்போ வந்து எப்படி இந்த 12 கோடி வந்து நமக்கு வந்து கிடைக்கிது அதை தான் பார்க்க போகிறோம். அந்த 12 கோடியில் எவ்வளோ வந்து பிடிப்பாங்க. இப்போ இந்த 12 கோடி பண்ணையா நம்ம யாருக்கிட்ட டிக்கெட் வாங்கியிருக்கோம், அந்த ஏஜென்ட்டோட டிக்கெட் வாங்கியிருப்போம்ல, அவங்களுக்கு வந்து இந்த 12 கோடியில் 1,20,00,000 வந்து நமக்கு வந்து அவங்கள்ட்ட போயிடும். இப்போ வந்து நம்ம கால்குலேட் பண்ணி பார்ப்போம். இப்போ பணம் எவ்வளோ ஜிஎஸ்டி வந்து நமக்கு பிடிப்பாங்க. அதாவது 12 கோடி நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து வருது. அந்த 12 கோடி பரிசில் 1,20,00,000 நம்ம யார் ஏஜென்ட்டோ அவங்களுக்கு வந்து எடுத்துக்குவாங்க. அதன் பிறகு பார்த்தோம்னா நமக்கு இது கவர்மெண்ட் ஜிஎஸ்டி வந்து பார்த்தோம்னா 30% வந்து ஜிஎஸ்டி வந்து பிடிச்சிக்குவாங்க. இந்த 30% ஜிஎஸ்டி பார்த்தோம்னா 3,60,00,000 வந்து போயிடும். 3,60,00,000 பார்த்தோம்னா ப்ளஸ்ஸு 1,20,00,000 போட்டோம்னா 4,80,00,000 வந்து நமக்கு வந்து அதிலே நமக்கு வந்து மைனஸ் ஆயிரும். இப்போ வந்து 12 கோடி நம்ம வந்து டோட்டலாக போட்டுக்குவோம். 12 கோடி நம்ம டோட்டலாக போட்டு மைனஸ் வந்து பண்ணோம்னா 4,80,00,000, 4,80,00,000 ஈக்குவல் டு போட்டோம்னா 7,20,00,000 வந்து நமக்கு வந்து பேலன்ஸ் வந்து வருது. இதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு full and full and amount வந்து 7,20,00,000 வந்து நமக்கு வந்து அக்யூரேட்டாக வந்து கிடைக்கும். இதுதான் நம்மளோட இந்த லாட்ரி பூஜா பம்பருக்கு லாட்ரியில் கிடைக்கக்கூடிய ஒரு ரியலான அமௌண்ட்டு. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அப்ரூவோட 100% ஜென்யூனான ஒரு கம்பைன் லாட்ரி, இது பூஜா பம்பர் ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். இதுக்கான அமௌண்ட்டு வேல்யூ இவ்வளவு தான் கிடைக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் அமௌண்ட் வந்து கிடைக்காது. எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் 12 கோடி அப்படியே வந்து கிடைக்கும்னு. இவ்வளோ தான் நமக்கு வந்து ஜிஎஸ்டி பிடிப்பாங்க. இதுக்கான டிக்கெட் ஓட வேல்யூவும் இதுதான். எல்லாமே நமக்கு ஃபுல் டீட்டெயில் அது வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் ரியலான ஒரு உண்மை. நன்றி, வணக்கம். இதுபோல் மேலும் வீடியோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.